அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். தமிழர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலையை பறைசாற்றக்கூடிய அடையாள சின்னங்களாகவே கோவில்கள் தொன்று தொட்டு விளங்கி வருது. அந்த கோவில்களில் கற்றளி, கட்டுமான கோவில்கள், குடைவரை கோவில்கள்னு வகைப்படுத்தப்பட்டிருந்தாலும் பல்லவர்களுடைய கட்டிடக்கலைக்கு சான்றான குடைவரை கோவில்கள் மிகவும் பிரசித்தம். தமிழகத்தின் மையப்பகுதியான திருச்சிராப்பள்ளியில் அமைந்திருக்கக்கூடிய Malaikottai என்று அழைக்கப்படும் இந்த மலைக்கோவிலும் குடைவரை கோவில் வகையை சார்ந்ததுதான். மிகவும் பழமை வாய்ந்த இந்த மலைக்கோவிலுக்கு இருக்கக்கூடிய நீண்ட நெடிய வரலாற்று சிறப்புகளையும் புராதன சிறப்புகளையும் தான் நாம் இந்த காணொலியில் காணவிருக்கிறோம். முதலாவதாக வரலாறு ரீதியாக நடந்த ஆட்சி மாற்றங்களை பற்றி காண்போம். கிபி 6ஆம் நூற்றாண்டில் மகேந்திர பல்லவவர்மன் என்ற பல்லவ மன்னவரால் கட்டப்பட்ட இந்த கோவில் கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு பின் பாண்டியர்கள் கைவசமும் கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் கைவசமும் இருந்தது. சோழ பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்பு கிபி 14ஆம் நூற்றாண்டில் தில்லியை ஆண்ட அலாவுதீன் கில்ஜியின் தலைமை படைத்தளபதியான மாலிக் கபூர் நடத்திய தென்னிந்திய படையெடுப்பு மூலமாக தில்லி சுல்தானகத்தின் கட்டுப்பாட்டில் சென்றது. அதன் பின்பு தில்லி சுல்தான்களை தோற்கடித்த விஜயநகர பேரரசின் கட்டுப்பாட்டிலும், விஜயநகர பேரரசு வலுவிழந்த பின் அதன் சார்பில் ஆளுநர்களாக செயற்பட்ட மதுரை நாயக்கர்களின் நேரடி ஆதிக்கத்திலும் இருந்தது. மதுரை நாயக்கர்களின் கடைசி நாயக்க அரசியான ராணி மீனாட்சி ஆற்காடு நவாபான சந்தா சாஹிப் கிட்ட ஆட்சியை ஒப்படைக்கிறாங்க. கிபி 18ஆம் நூற்றாண்டில் நிகழ்ந்த கர்நாடக போருக்கு பின் சந்தா சாஹிப்பின் மாமனான ஆற்காடு அலி பிரித்தானியரின் துணையோடு திருச்சிராப்பள்ளி கோட்டையை ஆட்சி செய்து வராரு. இதுவே பிரித்தானியர்கள் தமிழ்நாட்டிலும் பின்னர் முழு தென்னிந்தியாவிலும் காலூன்றுவதற்கு அடிப்படை காரணமாக அமையுது. தற்போது இந்த Malaikottai இந்திய தொல்லியல் துறை ஆய்வு பிரிவின் கீழ் இயங்கி வரும் சென்னை வட்டத்திற்கு உட்பட்ட மேலாண்மையின் கீழ் இயங்கி. இப்போ இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய புராதன ரீதியான சிறப்புகளை பார்ப்போம். இந்த கோவிலுக்கு நீண்ட நெடிய தல வரலாறு இருக்கு. தாயுமான சுவாமி, மட்டுவார் குழலம்மை, உச்சி பிள்ளையார்னு இங்கு வீற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு பின்புல கதை இருக்கு. ஏன் இந்த பாறைகள் உருவானதற்கு கூட காரண கதை இருக்கு. முன்னொரு காலத்துல ஆதிசேஷன தேவர்கள் அனைவரும் பலசாலின்னு புகழ்ந்ததாகவும் அது வாயு பகவானுக்கு பிடிக்காமல் போனதால் கோபமுண்ட வாயு பகவான் இருவரில் யார் பலசாலின்னு பார்ப்போம்னு சண்டைக்கு அழைக்கிறாரு. வாயு பகவான் உலகம் முழுவதும் விரவியிருப்பவர். இமயமலை பர்வதத்தை தன் உடலால் சுற்றி வளைத்து கொண்ட ஆதிசேஷனை வாயு பகவான் பிரித்தெடுக்க வேண்டும் என்பதே சவால். இந்த காரணத்தால் ஆதிசேஷன் மற்றும் வாயு பகவானுக்கு இடையே கடும் சண்டை மூளுது. அதுல இமயமலை பர்வதத்துல இருந்து சில மலைப்பகுதிகள் 8 இடத்தில் விழுந்ததாகவும் அதுல இந்த Malaikottai பகுதியும் ஒண்ணுன்னு நம்பப்படுது. விஞ்ஞான ரீதியான தொல்லியல் துறை ஆய்வு முடிவுகள் இந்த மலை சுமார் 250 கோடி வருடங்கள் பழமையானதாக இருக்கலாம் என்று சொல்லுது. இந்த பகுதியில் வீற்றிருக்கக்கூடிய ஈசன் செவ்வந்திநாதர் அல்லது தாயுமான சுவாமி என்ற பெயரில் வழங்கப்படுகிறார். சாரமா முனிவர் என்கிற முனிவர் ஒரு நந்தவனத்தை முறையா பராமரிச்சு அங்க இருக்கக்கூடிய செவ்வந்தி மலர்களை கொய்து சிவபூஜை செய்து வழிபாடு செய்து வரார். இதனாலேயே அவர் செவ்வந்திநாதர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். உறையூரை ஆண்டு வந்த சோழ மன்னரின் படை வீரர்கள் சாரமா முனிவரின் அனுமதி இல்லாமல் அவருக்கு தெரியாமலே அந்த செவ்வந்தி மலர்களை பறிச்சு கொண்டு போய் சோழ மன்னர்கிட்ட கொடுக்குறாங்க. செவ்வந்தி மலர்களுடைய நிறம் மற்றும் மனத்தால் ஈர்க்கப்பட்ட சோழ மன்னன் தினமும் அந்த மலர்களை பறிச்சுட்டு வரும்படி படைவீரர்கள் கிட்ட ஆணையிடுகிறார்.
இதனால சாரம முனிவருடைய சிவபூஜை பாதியிலே நின்று போகிறது. யார் இந்த மலர்களை பறிக்கிறாங்கன்னு தெரியாத சாரம முனிவர் கடும் கோபத்துக்கு உள்ளாகிறாரு. சோழ மன்னர்கிட்ட முறையிட்டு எந்த பலனும் கிடைக்கல. பின்னர் சிவபெருமான் கிட்டேயே முறையிடுகிறாரு. இதனால ஆத்திரமடைந்த ஈசன் கிழக்கு முகம் நோக்கி அமர்ந்திருந்த இடத்தை விட்டு நகர்ந்து மேற்கே நோக்கி திரும்புகிறாரு. உக்கிர பார்வையால உறையூரை பார்க்கிறாரு. மண்மாறி பொழிந்து சோழ மன்னருக்கு அழிவு நிலை ஏற்படுகிறது. அவருடைய மனைவியான அரசி புவனமாதேவி கர்ப்பவதியா இருக்கிறாங்க. அவங்க சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அலைமோதும் காவிரியில் தனது உயிரை மாய்த்து கொள்ள செல்கிறாங்க. அப்போது அரசியாரது உயிரை ஒரு வயதான பெரியவர் வந்து காப்பாற்றுகிறார். அதன் பின்பு ஒரு ஆண்மகவை ஈன்றெடுக்கிறாங்க. அந்த ஆண்மகவை பின்னாளில் கல்லணை கட்டி கரிகால சோழன் ஆகிறார். Uchipillaiyar. ராம ராவண யுத்தம் முடிவுக்கு வந்த பின்பு ராவணனின் தம்பி விபீஷணன் அசுரகுலத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் நீதிமானாக இருந்து ராமருக்கு உதவிகளை செய்து நீதியின் பக்கம் நின்ற காரணத்தால ராமர் அன்பளிப்பாக தமது குலதெய்வமான ரங்கநாதரின் திருவடிவை இலங்கைக்கு எடுத்து செல்லும்படி கொடுக்கிறாரு. அந்த சிலையை எடுத்து செல்வதில் நிபந்தனை ஒன்றும் இருந்தது. வழியில் எங்காவது சிலையை இறக்கி வைத்தால் மீண்டும் நகர்த்த முடியாது. அந்த நிபந்தனையின் அடிப்படையில் விபீஷணன் சிலையை கொண்டு செல்றாரு. ஆனால் வழியில் காவேரி ஆற்றை கண்டதும் அவர் குளித்துவிட்டு சடங்குகளை செய்ய விரும்புகிறாரு. ஆனால் நிலத்துல சிலையை வைத்தால் நகர்த்த முடியாதுன்னு குழம்பியும் போறாரு. விபீஷணன் குளித்துவிட்டு வரும் வரை சிலையை தாங்கி பிடிக்க எவரேனும் ஒருவர் வேண்டுமே என்று தேடவும் செய்கிறாரு. அந்தன சிறுவன் ஒருவரை பார்த்து குளித்துவிட்டு வரும் வரை சிலையை தாங்கி நிற்கும்படி சொல்றாரு. குளித்துவிட்டு வந்த விபீஷணன் அதிர்ச்சி அடைகிறார். அந்த சிறுவன் சிலையை தரையில் வைத்த காரணத்தால் சிலையானது தரையிலேயே நிலை பெற்று விடுகிறது. ஆத்திரமடைந்த விபீஷணன் அந்தன சிறுவனை துரத்துறாரு. காவிரி ஆற்றின் அருகே உள்ள பாறைகளுக்குள் சென்று ஒளிந்து கொண்ட அந்த சிறுவனை கண்டுபிடித்து தலையில் கொட்டுறாரு. அந்தன சிறுவன் விநாயக பெருமானாக காட்சி கொடுத்து தேவர்களும் முனிவர்களும் அரங்கநாதர் இந்த பகுதியிலேயே பள்ளி கொள்ள விரும்பி தவம் செய்த காரணத்தால திருவிளையாடல் புரிந்ததாக சொல்கிறாரு. விபீஷணனும் மன்னிப்பு கேட்கிறாரு. விபீஷணனும் கொட்டுப்பட்டதற்கான தடம் இன்றளவும் விநாயகரின் விக்கிரகத்தில் தெரிகிறது. இதனால விநாயகரின் தலை சற்று பள்ளம் விழுந்தது போல் இருப்பதை காணலாம். விநாயகரை வழிபடும் போது தலையில் கொட்டு போட்டு வழிபடுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக ரத்ன வணிகம் செய்து வந்த தனகுப்தன் அவரது மனைவி ரத்னவதி நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க. குழந்தை பிறப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல மகப்பேறு உதவிக்கு தனது தாயை அழைக்கிறாங்க. காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படும் உறையூரில் வசித்து வந்த ரத்னவதியின் தாயார் கரை புரண்டு ஓடிய வெள்ளம் காரணமாக அக்கறையிலேயே நிற்கும்படியான சூழல் உருவாகிறது. சிவபக்தியான ரத்னவதி சிவபெருமானை நோக்கி வேண்டுகிறாங்க. அந்த ஈசன் ரத்னவதியின் தாயார் உருவத்தில் வந்து பிரசவம் பார்க்குறாங்க. சிறிது நேரத்தில் வந்த ரத்னவதியின் தாயார் அவங்கள போலவே உருவ ஒற்றுமை கொண்ட ஒருத்தரை பார்த்து திகைக்கிறாங்க. ரத்னவதியும் அதிசயிக்க வண்ணம் பார்க்கிறாங்க. சிவபெருமான் இருவருக்கும் காட்சி கொடுத்து அருள் பாலித்ததாகவும் இதனால் ஈசன் தாயுமானவனாக தோன்றி தனது பக்திக்கு அருள் புரிந்ததால தாயுமானவர் என்னும் பெயரில் வழங்கப்பட்டதாகவும் புராண கதைகள் சொல்லப்படுகிறது.
சித்திரை மாதம் நிகழும் பிரம்மோற்சவம் 5ஆம் நாள் இந்த நிகழ்வு நாடக வடிவில் இன்றளவும் நடைபெற்று வருகிறது. நிகழ்வின் முடிவில் சுகப்பிரசவ மருந்தும் பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. குழந்தையின்மையால வாடுபவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் கர்ப்ப காலத்தில் எந்தவித சிக்கலும் இல்லாமல் சுகப்பிரசவம் நிகழ்வதும், அவ்வாறு வேண்டுதல் நிறைவேறிய பின் வாழைத்தாரில் தொட்டில் கட்டி நேர்த்திக்கடன் செலுத்துவதும் இன்றளவும் வாடிக்கையாக உள்ளது. மட்டுவார் குழலி ஈசனை மணக்க விரும்பிய அம்பிகை தாமரை மலரில் அவதரித்து காத்தியாயன முனிவரால் வளர்க்கப்பட்டு ஈசனை அடைந்ததாகவும், தன் கூந்தலில் இயற்கையான மனம் வீச வளர்ந்த அம்பிகை ஆதலால் மட்டுவார் குழலி எனும் பெயர் பெற்றதாகவும் புராணங்கள் கூறுகிறது. திருச்சி Malaikottai யில் உள் நுழைந்தவுடன் அடிவாரத்தில் மாணிக்க பிள்ளையார் வீற்றிருக்காரு. அதனைத் தொடர்ந்து படிகளில் ஏறினா வலப்புறத்திலேயே ஆறுமுகம் மற்றும் 12 கைகளும் கொண்ட முத்துக்குமார சுவாமி அமர்ந்திருக்காரு. அதனைத் தொடர்ந்து மட்டுவார் குழலம்மை சன்னதியும் அதற்கு மேல தாயுமானவர் எனும் பெயர் கொண்ட ஈசனும் அமர்ந்திருக்காங்க. அசுரகுல மன்னரும் இலங்கையின் வேந்தனுமான ராவணேஸ்வரனுக்கு 8 மகன்கள். இந்திரஜித், பிரகஸ்தன், அதிகாயன், அட்சயகுமாரன், இரட்டையர்களான நராந்தகன், தேவாந்தகன், திரிசிரன் போன்றோர் ராவணனுடைய புதல்வர்கள் ஆவார். இவற்றில் திரிசிரன் அல்லது முத்தலன் என வழங்கப்படும் ராவணனின் 8 புதல்வர்களில் ஒருவரான இவர் தீவிரமான சிவபக்தன். திரிசிரன் சிவலிங்கத்தை Malaikottai யில் ஸ்தாபனம் செய்ததாகவும் இதனால் இப்பகுதி திரிசிரபுரம் என்றும் காலப்போக்கில் திருச்சிராப்பள்ளி என்றும் பெயர் மருவியதாக புராணங்கள் கூறுகிறது. தாயுமான சுவாமியை வழிபட்ட பின்பு அதனைத் தொடர்ந்து பல்லவர் கால குடைவரை குகை ஒன்றையும் காணலாம். இதில் அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய சிற்பங்கள் பல்லவர்களின் கலைவண்ணத்தை பறைசாற்றுவதாக அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவற்றில் பல்லவ மற்றும் சோழர் கால கல்வெட்டுகளையும் காணலாம். குடைவரை குகைக்கு எதிர்ப்புறம் மணிமண்டபம் ஒன்றும் இருக்கு. இங்குதான் உற்சவ காலங்கள்ல உற்சவமூர்த்தியான தாயுமான சுவாமியை வைத்து வழிபாடுகள் செய்யறாங்க. இறுதியாக உச்சி பிள்ளையாரை தரிசனம் செய்து அவரை வலம் வரும் வழியில் திருச்சி மாநகரத்தையே கழுகு பார்வையில கண்டுகளிக்கலாம். மதுரை நாயக்கர்கள் கட்டியதாக சொல்லப்படும் தெப்பக்குளம் மற்றும் முதல் அரண் கதவு என்று அழைக்கப்படும் மெயின் கார்டு கேட், குடியிருப்புகள், வணிக வளாகங்கள், பள்ளி கல்லூரிகள்னு Malaikottai யை சுற்றி ஏற்பட்டிருக்கக்கூடிய நவீன கால மாற்றங்கள் அனைத்தையும் கண்டுகளிக்கலாம். கார்த்திகை தீப திருவிழா செப்பு கொப்பரையில 300 மீட்டர் காடா துணியில மெகா திரி வைக்கப்பட்டு 900 லிட்டர் எண்ணெய் ஊற்றி உச்சி பிள்ளையாருக்கு கார்த்திகை மகா தீபம் ஆண்டுதோறும் ஏற்றப்படுது. அதுபோல 150 கிலோ எடை கொண்ட கொழுக்கட்டை உச்சி பிள்ளையாருக்கு நிவேதனமா விநாயகர் சதுர்த்தி அன்று ஆண்டுதோறும் படைக்கப்படுது. மலை தீபம் ஏற்றும் விழா, விநாயகர் சதுர்த்தி ஆகிய இரு நிகழ்வுகளும் வெகு விமரிசையாக ஆண்டுதோறும் இந்த கோவில்ல கொண்டாடப்பட்டு வருது. இந்த கோவில் நடையானது காலை 5 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். உச்சி பிள்ளையார் மட்டும் காலை 6 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து 5.5 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவிலானது அமைந்துள்ளது. மிக அற்புதமான சுற்றுலா தலமாகவும் வழிபாட்டு தலமாகவும் விளங்கக்கூடிய இந்த திருத்தலத்தோட வரலாற்று சிறப்புகளை இந்த காணொலியில் பார்த்தோம். மற்றும் ஒரு காணொலியில் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.